Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூடாமணி மட்டும் கேஷுவலாக வந்து வெளியில் போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாதம் வந்து ஜீப்பில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தர பாண்டியனும் சனியனும் நின்றுட்டு இருக்காங்க. ஏ வரது யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியலையே, இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல சூடாமணியா இரு ஐயா, திருப்பி ஏதாவது வம்பளுத்து மாட்டிக்க போகிறீங்க, அப்போனா நீ கூட என்னை நம்பலல்ல, வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா உன்னை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வம்பளுக்கலான்னு போகிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி என்ன தெரிஞ்சு பேசுகிறானா தெரியாமல் பேசுகிறானா, நீ யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் பேசினேன், புதுசாக ஆள் நடமாட்டோம், அதுவும் சண்முகம் வீட்டில் இருந்தால் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா சூடாமணி அப்படின்னு சொல்லும்போது மாதம் அந்த முக்காடை வந்து எடுக்கிறாங்க. நான் என்னமோ உன்னை பார்த்து பயந்து பயந்து போனேன்னு நினச்சியா, நேற்று நீ என்ன கண்ணாடி வழியாக பார்த்துட்டேங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்பா நீ அதே கண்ணாடி வழியால் பார்க்குற விஷயம் எனக்கு இந்த பக்கத்துலேருந்து தெரியாதான் என்ன? பரவாயில்ல சூடாமணி, நீயும் இன்னமும் கோபமாக இருக்க, நீ நன்றி கெட்ட வந்தா என்னை வந்து ஏமாத்திட்டல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கள் அக்காவையே வந்து ஏமாற்றி உள்ளே பத்திரமா அமுச்சு வச்சுட்டேன். அப்படி இருக்கும்போது நான் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு நீ எல்லாம் சொல்லக்கூடாது. டேய் இன்னும் கொஞ்சம் நாளில் உன் தலையெழுத்தையே மாற்ற போகிறேன். அப்படியா சூடாமணி, ரொம்பவே சந்தோஷம். அதுக்கு முன்னாடி உனக்கு லீவு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த லீவு முடியறதுக்குள்ளேயே திருப்பி நீ வந்த இடத்துக்கே நான் உன்னை அமுச்சு வச்சுட்டா என் பேர் சவுந்தரபாண்டியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீ என்னை வந்து அங்கே அனுப்பிச்சி வைக்க போறியா? சரிப்பா, எனக்கு பிரச்சனை இல்லை, நானும் உன்னை பத்திரமா என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் சிறப்பாக செய்யணும். அதுக்கு முன்னாடி உன் பேரை நான் நாறு நாராக கிழிக்க போகிறேன், அது மட்டும் உறுதி. என்னையே அவமானப்படுத்தின உன்னை பாரு, எல்லாரும் வந்து கிண்டலும் கேலியும் பண்ண போகிறாங்க. எல்லாரையும் ஏமாற்றின மாதிரி என்ன இனிமேட்டெலாம் ஏமாற்ற முடியாது. அது என்னமோ வாஸ்தவம் தான். இனிமேட்டு என்னோடய ஆட்டம் வேறு மாதிரி இருக்க போதே. கூடிய சீக்கிரம் ரத்னாக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்க போகிறேன். கல்யாணம் பண்ணி முடித்து என் கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கேன், உன் கூட விளையாடுறது தான் என்னோடய வேலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உனக்கு எதிராக வந்து சண்முகம் பரணிங்கிற மிகப்பெரிய ரெண்டு பேர் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, அதனால உன்னால் எதுவுமே கிழிக்க முடியாதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா, இதையும் தான் பார்க்கலாம், இந்த கல்யாணம் எப்படி நடக்குது, இந்த நிச்சயதார்த்தம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து சவால் விட்டுருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம சண்முகத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. அம்மா இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இத்தனை நாளாக வந்து நம்ம மறைச்சி மறைச்சி விளையாண்டதெல்லாம் போதும், இப்போ நேரடியாக வந்து களத்தில் வந்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட்டை வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல சேரில் வந்து மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வெங்கத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். இன்றைக்கே சூப்பராக வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம், என்னப்பா இன்றைக்கி நாலு கிழமைலாம் பார்க்கணும்ல, நாளான்னைக்கு சூப்பரான தேதி இருக்குது, நாளான்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிடலாங்கிற மாதிரி நம்ம சூடாமணி வந்து சூப்பராக வந்து பேசிடுறாங்க. அந்த இடத்துல இந்த விஷயம் எப்படியோ வந்து சனியன் காதில் வந்து விழுந்துருது. அவங்க வந்து சவுந்தரபாண்டிகிட்ட சொல்லிடுறாங்க, டேய் பார்த்தல்ல எவ்வளோ தீவிரமாக வந்து களத்தில் நம்மளை எதிர்த்து நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டா, அவளெல்லாம் சும்மா விடவே கூடாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி உன்னை திட்டத்தை போடுறாங்க. வெங்கட்டு சொந்தக்காரனாக இருக்கணும், அவன் அந்த குடும்பத்தில் முக்கியமான ஒரு நபராக இருக்கணும், அவன் சொன்னால் எல்லாரும் வந்து கேட்கணும், அப்படி ஒரு ஆளை வந்து பிடிக்கணும், பிடிச்சா மட்டும்தான் நம்மளால் எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும், இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடியும். உடனே வெங்கட்டோட தாய் மாமானை வந்து கூப்பிட்றாங்க. உடனே வந்து அவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, உனக்கு எம்பிட்டு பணம் வேணான்னு கேளு, நான் உனக்கு பெட்டி பெட்டியாக தரேன், ஆனால் இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிங்க நானே வந்து வெங்கட்டோட நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்ட முடியும்? ஏன்பா நீ எவ்வளோ வேணாலும் பணம் கேளுப்பா, உனக்கு ஆல்ரெடி வந்து பணம் தேவைன்னு தெரியும், அந்த பணத்தை எல்லாத்தையும் வந்து நான் உனக்கு இப்பயே கொடுத்துட்றேன், அது மட்டும் இல்லாமல் உனக்கு செட்டில் ஆக வேண்டிய அமௌண்ட்டும் வந்து கொடுக்குறேன், அது உனக்கு போதாதா அப்படின்னு சொல்லும்போது, உண்மையாவா சொல்கிறீங்க? எங்கள் சவுந்தரபாண்டி எவ்வளோ பிஸ்னஸ்லாம் பண்ணுறாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர் சொன்னால் கண்டிப்பாக செய்வாங்கங்க அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி அபாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது ஒத்துக்கலாமா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப சரிங்க நான் ஒத்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க. கூடிய சீக்கிரம் அதுக்கான முழு வேலையிலையும் நீ இறங்கிடு சரியா, இந்த நிச்சயதார்த்தம் மட்டும் நடக்கூடாமல் பார்த்துக்கிட்டா உன் வாழ்க்கையே செட்டிலுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. நீங்கள் விளையாட்டே விளையாடலை, ஆனால் இந்த நிச்சயதார்த்தம் நிற்க போகுது, சவுந்தரபாண்டி ஆட்டம் முன்னாடி அவங்கெல்லாம் வந்து நிற்க முடியுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல சனி நான் தான் பேசிகிட்டு இருக்காங்க. டேய் இது ஒரு வழியாக நிச்சயதார்த்தம் நிப்பாட்டுறதுக்கு பிளான், இவர் ஒரு வேளை சொதப்பிட்டாருன்னு வச்சுக்கேன், அடுத்தது நான் திட்டம் போடணும்ல, அந்த திட்டத்தையும் வந்து சொதப்பிட்டா அதுக்கு அடுத்ததும் திட்டம் போடணும், கடைசியாக தான் இந்த சவுந்தரபாண்டியோட ஆட்டமே ஆரம்பங்கிற மாதிரி பேசும்போது.